வணக்கம். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா வேதிபாத சிரார்த்தம்னு பேர். அதாவது மகா வேதிபாத சிரார்த்தம் அப்படிங்கிறது வேதிபாதங்கிறது அது ஒரு யோகம். அந்த யோகத்தில் செய்யக்கூடிய சிரார்த்தனுடைய பலன் என்ன அப்படிங்கிற பற்றி, அதாவது 15 நாள் வரக்கூடிய அமாவாசையில் 15 நாள் வரக்கூடிய அந்த மகாலய பட்சத்தில் இந்த நாட்கள்லாம் மிகவும் சிறப்புக்குரியது, மிகவும் புனிதமானது. சிரார்த்தம் செய்வதனால் பல மடங்கு பலனை தரக்கூடிய நாட்கள். அதில் பார்த்தீங்கன்னா மகாபரணியை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ மகா வியாதிபாத வியோதிபாத சிரார்த்தம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்திலேயோ இல்லை அவர் வாழ்க்கையிலேயோ அற்ப ஆயில இறந்து போயிருப்பாங்கல்ல, பாலாரிஷ்டம், குழந்தை பிறந்து இறக்கிறது, கர்ப்பத்தில் கரு கலைக்கிறது, இல்லை அபார்ஷன் ஆகிறது, அதோடும் இல்லாமல் விபத்தில் மரணம் ஏற்படுறது, தற்கொலையால் அவங்க மரணம் ஏற்படுறது, சில எதிர்பாராத சம்பவங்கள் நடந்து அதன் மூலமாக அவர்களுக்கு மரணம் ஏற்படுவது, இல்லை என்றால் கூட்டத்தோடு கூட்டமாக போகும் பொழுது மொத்தமாக, அதாவது ஒரு பஸ்ஸு பேருந்தில் மொத்தமாக எல்லாரும் இறக்கிறது, மொத்தமாக இந்த நீர்நிலைகளை விழுந்து மரணிக்கிறது, இப்படி திடீர்னு கும்பல் கும்பலாக கொத்து கொத்தாக ஒரு மரணத்தை தரக்கூடிய நிலை வருவது, வியாதி தீராத வியாதி வயது குறைவான பட்சத்தில் மரணத்தை தழுவது, இப்படி அவர்கள் பிறப்பு எடுத்து ஆயுள் முற்று பெறாமல், அதாவது நீண்டகால வாழ்க்கை வாழ முடியாமல் இடையிலே அவர்களுக்கு மரணம் சம்பவித்தால் இதற்கு துர்மரணம் என்று பெயர். இந்த துர்மரணம் சம்பவித்தால் அவர்கள் துர்தேவதைகளாக இந்த உலகில் உலா வருவர். அப்படி துர்தேவதைகளாக அவர்கள் உலா வரும் பொழுது அந்த ஆன்மாக்கள், அந்த ஆவி உடல் கொண்டு அந்த சூட்சும சரீரம் கொண்டு இயங்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் மிகவும் அல்லல் படும், துயரப்படும், துன்பப்படும். அவர்களுக்கு பேரின்ப வீடு கிடைக்கப்படாது, மோட்சம் என்ற வீடு கிடைக்காது, அவர்களுக்கு இறைவனுடன் கலப்பதற்கு முடியாது, ஏன் அடுத்த பிறவி எடுப்பதற்கும் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அவர்கள் வாழும் காலம் எத்தனை ஆண்டு இறைவன் தீர்மானம் செய்திருக்கின்றானோ அத்தனை ஆண்டுகள் வரைக்கும் அவர்கள் பூமியில் வாழ்ந்தாக வேண்டும் கட்டளை. அந்த காலகட்டத்தில் அவர்கள் ஆவி உடலாக, பேய் உடலாக, என் துர்தேவதைகளாக.
அங்கன்று இங்கொன்றுமா அலைந்து திரிந்து அல்லல் பட்டு நொந்தி நூலாகிக் கொண்டு அவர்கள் வருந்துவர். அவர்கள் அந்த உடலை எடுத்துக்கொண்டு சூட்சும சரீரத்தில் இருந்து கொண்டு அவர்கள் துயரப்படுவர், துன்பப்படுவர். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அவர்கள் பிறந்த இல்லமும் அதே துயரத்துக்கு ஆளாகும், துன்பப்படும், துயரப்படும். அவர்கள் வாழ்க்கையில் சோதனை நிறைய சந்திக்க வேண்டி வரும். இந்த மாதிரி காலகட்டங்களில் இவர்களுக்கு மோட்சம் என்ற பேரின்ப வீடு கிடைப்பதற்கும், புண்ணியலோகம் செல்வதற்கும், தர்மலோகம் செல்வதற்கும் இவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் மகா வியாதிபாத சிரார்த்தம். இந்த மகா வியாதிபாத சிரார்த்தத்தன்று அது ஒரு யோக நிலை என்று சொல்வார்கள். அன்று அவர்களை நினைத்து, அதாவது அற்பாயிலும் அகால மரணம் இணைந்த துர்மரணம் ஆனவர்கள் அவருடைய ஆன்மாக்கள் நினைத்து அன்று அவர்களுக்கு படையலிட்டு வணங்கி வந்தீர்கள் என்றால் அவர் இல்லத்தில் இருக்கக்கூடிய நிலவி வந்த கடுமையான தோஷமானது விலகிவிடும். அவர் இல்லத்தில் இதுவரை நடைபெறாத சுபகாரியங்கள் அனைத்தும் நடைபெற ஆரம்பிக்கும். அவர்கள் இல்லத்தில் தடை ஏற்பட்டு கொண்டிருந்த அனைத்து விதமான வேலைகளும் தடை நீங்கி நலன் பெற ஆரம்பிக்கும். தொடர்ந்து அவர்களுக்கு வெற்றி கிட்டும், வளர்ச்சி கிடைக்கும், வளம் பெறும். அப்பேற்பட்ட ஒரு நாளில் அவர்கள் அவர்களுடைய முன்னோர்கள் நினைத்து, இறந்து போன ஆன்மாக்களை நினைத்து அவர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியும் வளமும் நிச்சயம் கைகுடிக்கும். அதனால்தான் யோகத்திலேயே மிக உன்னதமான யோகம் மகா வியாதிபாத யோகம் என்று பெயர். அந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு துர்பலம் நடக்கவே நடக்காது. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவர், என்றும் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அந்த யோக தினமான மகா வியதிபாதத்தன்று நீங்கள் சிரத்தையுடன் சிரார்த்தம் செய்து முன்னோர்கள் வணங்கி அவருடைய அருளை பெற்று, அவருடைய கருணையை பெற்று, அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் மோட்சம் என்ற பேரின்பம் செல்வதற்கு நீங்கள் வழிவகை செய்யும் பொழுது உங்கள் இல்லமும் வளம் பெறும், உங்கள் இல்லம் செழிப்பம் பெறும், உங்கள் இல்லம் செம்மையடும், பொன் பொருள் ஆபரணங்கள் கைகூடும், எல்லையில்லா ஆனந்தத்தை அடைவீர்கள். எனவே இந்த நாளும் மிகவும் முக்கியமான நாள். இந்த நாளை தவற விடாதீர்கள். இந்த நாளும் நீங்கள் சிரமேற்கொண்டு சிரார்த்தம் செய்து முன்னோர் வழிபாடு செய்து தென்புலத்தார் வழிபாடு செய்து வாழ்வில் வளம் பெறுங்கள், வெற்றி பெறுங்கள், நலம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.